கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒரு விசேஷமான நல்ல நாளிலே நாம் ஆண்டவருடைய சில வார்த்தைகளை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த வார்த்தையானது உங்களுக்கு பிற்காலத்திலே மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். நாம் செய்திக்குள்ளாக போகலாம். சங்கீதம் 103 இந்த அதிகாரத்திலே சில ஒரு 3-4 வசனங்களை குறித்து நான் சொல்ல போகிறேன். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்றும் நினைவு கூறுகிறார். பிரியமானவர்களே, எதற்காக இந்த வசனத்தை குறித்து நமக்கு சொல்றாங்கன்னு நீங்க யோசிக்கலாம். இந்த வசனங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கு அவருடைய கிருபை கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? எப்பவுமே எனக்கு ஒரு பாதுகாப்பு இருந்துட்டே இருக்கு அப்படின்னா நம்ம எவ்வளவு சந்தோஷமா உணர்வோம் இல்லையா? அதே போல என்னுடைய பாவத்தெல்லாம் நான் என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிருவாங்க அப்படின்னு, அதாவது எங்க அப்பா அம்மா வந்து இல்ல என்னை விட பெரியவங்க, என்னை சுத்தி இருக்கவங்க, நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்கிற எல்லா பாவங்களையும் நான் எத்தனை முறை செஞ்சாலும் அத்தனை முறையும் மன்னித்து என்னை அன்போடு ஏற்றுக்கொண்டு கிருபையா என்னை வழி நடத்துவாங்க அப்படின்ற ஒரு அதுவும் ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி தான். இந்த விதமான ஒரு சந்தோஷமான ஒரு பாதுகாப்பு, கிருபை, ஒரு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும்னா என்ன செய்யணும் தெரியுங்களா? இந்த சங்கீதம் 103 முதல் பகுதியில பாருங்க, இதுதான் இந்த ஆசீர்வாதம். அதாவது இந்த 11ல இருந்து 14 உரிய இது வந்து ஆசீர்வாதம். இதை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் வசனம் நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இவ்வளவுதாங்க உங்களுக்கு அவருடைய இரக்கம், கிருபை, பாதுகாப்பு, மன்னிப்பு, வாழ்நாள் முழுவதும் ஒரு விசேஷித்த தேவ பாதுகாவல் உங்களுக்கு வேணுமா? இதை ஒண்ணு மட்டும் செய்யுங்க. எப்பவுமே நீங்க ஆண்டவரை ஸ்தோத்தரித்து கொண்டே இருங்க. முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு அவரை ஸ்தோத்தரித்து கொண்டே இருங்க. அது மட்டும் இல்லாம அவர் என்னென்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும், ஒரு கலசம் தண்ணி உங்களுக்கு கிடைச்சா கூட அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த நேரத்துல இந்த தண்ணி கூட கிடைக்காம எத்தனையோ உயிர்கள் தவித்திருக்குமே, அதுக்காக நன்றி. எனக்கு இதை கிடைக்க பண்ணினீங்களே நன்றி. உணவு கிடைக்காம இருக்கலாம், எத்தனையோ பேர் உணவு கிடைக்காம பசியினால வருந்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த உணவுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. நடந்து ஒரு சில மைல் தூரம் நீங்க போறீங்க அப்படின்னா நடக்கிறதுக்கு கால்களுக்கு பலன் தந்தீரே, உமக்கு கோடான கோடி நன்றின்னு சொல்லுங்க. இல்ல வெளியூர் பிரயாணம், இப்போ நாங்க கூட பாத்தீங்கன்னா குடும்பமா இந்த ஊட்டி மலைக்கு வந்திருக்கோம். ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். ஏன்னா இந்த மாதிரியான இயற்கை அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கர்த்தர் தான் நமக்கு கொடுத்திருக்காரு. சோ அவர் படைத்த படைப்புகளுக்காக நன்றி சொல்லணும். அவர் படைத்த அழகான விஷயங்களை நம்ம பார்க்கும்படியான ஒரு கிருபையை தந்திருக்காரு பாருங்க, அதுக்காக நன்றி சொல்லணும். இப்போ என்ன நிலவிட்டு இருக்கு தெரியுங்களா? பயங்கரமான உஷ்ணம். சென்னை பட்டணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான வெயில், நம்மளால தாங்கவே முடியாத அளவுக்கு ஒரு உஷ்ணம். ஆனா இந்த மாதிரியான சூழ்நிலையில கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு இடத்துல, ஒரு குளிர்ச்சியான இடத்துல நம்மள வந்து சந்தோஷமா இருக்க செய்திருக்கார். கர்த்தருக்கு கட்டாயம் நம்ம நன்றி செலுத்தணும். இது போல ஒவ்வொரு காரியத்துக்காகவும் அவருக்கு நம்ம அன்றாடம் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு வேளையும் நம்ம நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தோம்னா, அவரை ஸ்தோத்தரித்து கொண்டே இருந்தோம்னா நிச்சயமா அவருடைய கிருபை என்னாலும் நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அது மாத்திரம் இல்ல, நம்முடைய பாவங்களை அவர் மனதில வைக்க மாட்டார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றி போடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இனி இப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்போட நன்றி செலுத்துதல் அப்படின்ற ஒரு விஷயத்தோட உங்க வாழ்க்கையை தொடங்குங்க. அற்புதமா, அதிசயமா, ஆச்சரியமா கர்த்தர் நடத்துவார். ஏனென்றால் கர்த்தர் நல்லவர். ஆமென். God bless you.